KS cattle farm YouTube channel நண்பர் வணக்கம்ங்க. 12/3/2024 இன்றைக்கி விற்பனை பதிவில் 3-4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. ஒரு 8.5 மாதம் சினை கிடாரி, 4 பல்ல நல்ல தெளிவான கிடாரி இருக்குதுங்க. 2 கிடாரி கன்றுகள் இருக்குதுங்க. ஒரு மயிலை காளைக்கன்று இருக்குதுங்க. நாலுலேயுமே வர 4 பதிவுமே வந்து பார்த்திங்கன்னா மயிலையில் தான் வந்திருக்குதுங்க. நண்பர்களுக்கு எந்த பதிவை பார்த்தாலும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. எல்லா மாடுகள் கன்றுகளுக்குமே என்னென்ன விலை நிலவரம் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருப்போம். அதில் ஏதாவது விவரங்களும் அப்படிங்கிறதும் தெளிவாக சொல்லியிருப்போமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்லா சோ குவாலிட்டி அமைப்பில் நல்ல மயிலை கன்றுங்க. நல்ல கொம்புதலையிலும் நந்தி முகமாக இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இந்த கன்றுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அம்மா வந்து ரெடியாக இருக்குதுங்க. அம்மா தழும்புகள் லேசாக வந்து அங்கே உடம்புல அங்கங்கே காணப்படுங்க. அதிக அளவில் இல்லைனாலும் 1-2 மட்டும் இருக்குங்க. கன்று நல்லா சட்டமான கன்று, நல்லா நேர் கொம்பில் நந்தியாட்டம் இருக்குங்க. வாழறக்கம் தெளிவாக இருக்கும், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கைகால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் 10 மாதம் இருக்குங்க. நல்லா அழகான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சு வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக வளர்த்தலாமுங்க. ஓவியத்தில் நல்லா ஓவியமான கன்றுங்க. கிடாரி கண்ணில் நல்ல குவாலிட்டியான கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. அம்மை நோய் அப்படிங்கிறது பரவலாக எல்லா பகுதியிலையுமே அதிக அளவில் மாடுகள் கன்றுகளுக்கு வந்துட்டு போகிறது சாதாரணமான விஷயம் தானுங்க. அதனால் வந்து நம்ம வந்துருச்சு அப்படிங்கிறக்காக பயந்துக்க வேண்டியதில்லை. வந்து ரெடியான மாட்டை நீங்கள் வாங்கினீங்கனாலும் எந்த காலத்துக்கும் வந்து வாய் சொப்பையும் அம்மை நோயோ வராது அப்படிங்கிறதுக்கும் உத்தரவாதம் நம்மளும் நிறைய பார்த்துருக்குறோமுங்க. ஒரு தடவை அம்மா வந்துட்டு போயிட்டு அந்த மாடுகளுக்கு இந்த மறுக்கா வந்து எப்போவுமே வராது அப்படிங்கிறதும் நிறைய பார்த்துருக்குறோமுங்க. சுழி சுத்தமான கன்று, 10 மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல ரட்டத்தை அமைப்பு, முகத்துலேயும் நல்லா பால் மேலையில் வரக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. வருவதுக்கு முன்னாடி உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம தெரிவிச்சுக்கிறோமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எந்த மாடுகள் கொண்டு வந்தாலும் நம்ம பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது முதலாவது போட்டுறோமுங்க. இல்லை ஐவர்மேட்டை இன்ஜெக்ஷன் போடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அந்த இன்ஜெக்ஷன் நம்ம தெளிவாக போட்டுறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது 2 பல் முடிஞ்சு 4வது பல் ஓட்ட வாயிங்க. தலையீத்து கிடாரி, நல்ல சைஸான கிடாரிங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது 8.5 மாதம் ஆகுதுங்க. நல்லா மடிகாம்பு சுத்தம் இருக்குது. நல்ல மயிலை இல்லைங்க. சோ குவாலிட்டியான முக அமைப்பில் நல்ல கால் கருப்போட, காங்கேய மாடுகளுக்கு உண்டான கால் கருப்போட, நல்ல திமிழத்துலேங்க. ரெட்டை நாடி உடம்புல வாழ இறக்கத்தோட நல்ல குணவனமாக தலையீத்து கிடாரி. 2 பல் முடிஞ்சு இப்போ தான் 4ஆம் பல் விழுந்துருக்குதுங்க. இன்னொரு 30 நாளில் கன்று போட்டுக்கும். மடி வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மாதிரி அள்ளி வச்ச மாதிரி நல்லா மல்லிகைப்பூ மொட்டாட்டு இருக்குங்க. 4 காம்புகளும் நல்லா இடைவேளையோடு இருக்குது.
மயிலக்காலுக்கு இணை சேர்க்கப்பட்டு 8.5 மாதம் ஆகுதுங்க. இன்னொரு 30 நாளில் வந்து கன்று போடக்கூடிய தருவாயில் இருக்குது. கொம்புலையும் அழகுலையும் முகத்துலேயும் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிறக்கும் ரொம்ப சாதுவான கிடாரி. மயிலையில் நல்ல தெளிவான கிடாரிங்க. மாடு பெருவட்டாக வந்து சேர்கிறதுக்கும் அனைத்து லட்சணமும் இருக்குதுங்க. குணவனத்துலேயும் நல்ல தெளிவான குணவனம் இருக்குதுங்க. மடிகாம்பு இருக்கிற சுத்தத்தை பார்த்தீங்கன்னா இந்த தலையத்திலே வந்து 1.5 to 2 litre பால் கறக்கிற அளவுக்கு கண்டிப்பாக மடிகாம்பு இருக்குது. நிறக்கால் சுத்தம் இருக்குதுங்க. வாழை இருக்கும், புறமாடு ஏத்தம் இருக்குது. ரெண்டாவது உங்களுக்கு நைஸ் இருக்குதுங்க. தோல் நைஸ் நல்லா தோல் நைஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க நல்ல ஒரு தரமான காங்கேய மாடு தலையத்திலேருந்து வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக கொண்டு போய் வளர்த்தலாமுங்க. மாடு பெருவட்டாக வர்றதுக்கும் 100% கேரண்டி. நல்ல மேய்ச்சலில் கொண்டு வந்தீங்கன்னா இன்னுமே மாடு 2 4 பல் 6 பல் கடைப்பல் சேரும்போது நல்ல தரமான முகத்துலேயும் கொம்பு தலையிலும் தரமான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல லட்சணமான மாடுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 பல் முடிஞ்ச 4ஆம் பல்லுங்க. தலையீத்து கிடாரி, 8.5 மாதம் சினை நிறைவு, மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு 100% உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. இதோட விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிற மாதிரி இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் நேரில் வரலாமுங்க. மூணாவதாக விற்பனைக்கு வரப்போகிறதும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான ஒரு மயிலை கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. ஒவ்வொரு பதிவுலேயும் என்னென்ன விலை நிலவரங்கள் விளக்கங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பொறுமையாக நீங்கள் பார்த்துட்டு அவசரப்படாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டிகிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய விளக்கம் உங்களுக்கு புரியுங்க. விலை நிலவரம் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். இப்போ மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல மயிலை கிடாரிங்க. இதுவும் நல்ல வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய நல்ல கண்ணாமூடி தோற்றத்தோட நல்ல புறமாடு ஏத்தம், நல்லா உங்களுக்கு நைஸ் குவாலிட்டியில் நல்லா நாலு கால் கருப்போட நல்லா முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் கண்ணாமூடி எடுப்பான தோற்றத்தில் வரக்கூடிய மயிலை கிடாரி கன்று. காங்கேய மனத்தில் ஒரு 8-9 மாதம் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்று. நல்லா குணமனத்துலேயும் இருக்குதுங்க. புறமாடு நல்லா ஏத்தத்துலேயும் இருக்குது. சுழி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்குது. என்ன விவரங்களாக இருந்தாலும் நம்ம சொல்லிடுவோங்க. ஏதோ ஒரு விவரங்கள் நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு வரும்போது 1 2 விட்டிருந்தாலும் கூட நீங்கள் அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி ஒரு முறைக்கு ஒரு முறை எங்கள்கிட்ட ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்குங்க. அதே மாதிரி மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் தெளிவாக கலந்துட்டு வாங்கி விருப்பமாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கொண்டு போய் நல்ல முறையாக இதே மாதிரி இந்த மாதிரி கன்றுகளை வந்து நல்லா பராமரிக்க தெரியும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கிறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க மட்டும் தயவுசெய்து வாங்குங்க. இந்த ஆள்காரன் நம்பி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் வாங்கி மாடுகள் கன்றுகளை வேஸ்ட் பண்ணுறத விட நீங்கள் வாங்காமையே இருக்கலாமுங்க. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் நல்லா கொழு கொழுன்னு நல்லா ஐஸ் கட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்றுகளை வாங்கிட்டு போகிறாங்க. போய் ஆள்காரங்களை பராமரிக்க சொல்லிவிட்டு அவங்கவுங்க தொழிலை பார்க்க போயிட்டு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் எப்போவாவது போய் பார்த்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கன்றுகள் இளைச்சி ஓடா போய் ஒன்றும் இல்லாமல் போயிடுதுங்க. அதனால் வந்து நம்ம கடுத்தரில் போய் டெய்லி சாணி எடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சிக்கங்க. முடியும் அந்த மாதிரி முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் வாங்குங்க.
ஆள்காரங்களை நம்பி வந்து நான் தீவனம் வாங்கி போட்டுறோம், அது வாங்கி போட்டுறோம், அது வாங்கி போட்டுறோம்னு நினச்சி நீங்கள் வேஸ்ட்டாக வந்து மாடுகள் கன்றுகளை வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கும் வந்து மன உளைச்சல் ஆகுங்க. அதனால் தெளிவாக வளர்த்த தெரிஞ்சவங்க மட்டும் வாங்குங்க. இந்த 8-9 மாதமான மயிலை கிடாரி இதோட விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்குங்க. கன்றுகள் வந்து டிமாண்டில் தான் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் நம்ம இப்போ அதிக அளவில் கொண்டு வர முடியல, நல்ல கன்றுகளும் இல்லைங்க. நம்ம வாங்கி போடக்கூடிய கன்றுகள் இருந்தால் மட்டுமே வாங்கி போடுறோம். நல்ல மாடுகள் வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு செலக்ட் பண்ணி வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் வாங்கலாமுங்க. நாலாவது வரப்போகிறதும் நல்ல ஒரு மயிலையில் நல்ல ரட்டநாடி உடம்பு, கொம்பு தலையிலையும் நல்லா தோற்றத்தில் கால் கருப்போட நல்லா ரட்டத்தை அமைப்போடு இருக்கக்கூடிய சுழி சுத்தமான இடது பக்கம் மச்சம் இருக்கக்கூடிய புறவேத்தத்துலேயும் நல்லா தாடக்குடி இல்லாமல் கையால் ஊக்கத்தில் வரக்கூடிய சுழி சுத்தமான தெளிவான மயிலை காளை கன்றுங்க. நல்லா ஃபோர்ஸாகவும் இருக்குமுங்க கன்று. நல்லா வாழறக்கம் தெளிவாக இருக்குது. நடுமுதுகு அன்னவாரி இருக்குது. கால் கருப்பு, கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா காலை கண்ணா நல்லா காலை கண்ணாட்டம் முறப்பில் வந்து சேரும்னு நினைக்கிறவங்க கன்று வேணும்னு எடுத்துக்கலாமுங்க. திமிழ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா லேசாக வந்து இடது பக்கம் வீடியோவில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு சாயிற மாதிரி இருக்கும். ஆனால் இடது பக்கம் சாயாதுங்க. கன்று நல்ல கன்றுங்க. வயது 8-9 மாதத்துக்குள்ளார தான் இருக்கும். நல்ல ரட்டநாடி ரட்டை போட்டு உடம்பாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 24,000 ரூபாய்ங்க. எந்த மாடல் எந்த கன்றுகள் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பி நீங்கள் கேளுங்க. என்ன தேதியை பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக கேளுங்க. மேலும் நல்ல பதிவுகளை பார்க்குறதுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் பார்த்துக்கலாமுங்க. நாளை ஒரு நல்ல பதிவுகளோடு சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.